வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் நம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து இறைவனின் கருணையை நாடும் ஒரு புனித நேரம். நம்மில் யாரும் பாவமற்றவர்கள் அல்ல. ஆனால் நம் பாவங்களை உணர்ந்து இரக்கமுள்ள ஆண்டவரிடம் சென்று மன்னிப்பு கேட்பதே உண்மையான மனம் மாறுதல். இந்த ஜெபம் பாவத்தில் வீழ்ந்த நம்மை மீட்டெடுக்க, நம் உள்ளத்தில் நெகிழ்ச்சியையும் சமத்துவத்தையும் ஏற்படுத்த தேவ நற்கருணையின் சந்நிதியில் நம்மை நிறுத்தும் ஒரு பரிசுத்த துணை. இயேசு சொல்கிறார், நோயற்றவர்களுக்கு அல்ல, நோயுற்றவர்களுக்கே மருத்துவர் தேவை என்று. அதுபோலவே நம் ஆவிக்குரிய நோயான பாவத்திலிருந்து நம்மை குணப்படுத்த இறைவனுடைய கருணை இன்று நம்மை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. ஆதலால் இந்த நிமிடத்தில் நம்மை முழுமையாக இறைவனிடம் ஒப்படைத்து இந்த ஜெபத்தின் மூலம் பாவ மன்னிப்பிற்கும் ஆன்ம சுத்திகரிப்பிற்கும் வழி கேட்கும்படி முழு மனதுடன் இணைவோம். தேவ நற்கருணையின் சந்நிதியில் நம் பாவங்களின் மன்னிப்பிற்காக வேண்டுதல். நிகரில்லாத பரம அன்பின் மிகுதியினாலே தேவ நற்கருணையில் எழுந்தருளி எங்கள் பீடங்களின் மேல் நிலையாயிருக்க தயை புரிந்த மதுர இயேசுவே, அன்புக்குரிய இரட்சகரே, தேவரீர் பரம கர்த்தர் என்றும் சர்வத்துக்கும் அதிபதியான கடவுளாகிய என் தெய்வம் என்றும் விசுவசித்து நம்பி இதிலே உம்மை மிகுந்த தாழ்ச்சி வணக்கத்துடனே ஆராதிக்கின்றேன். பரம திவ்ய நற்கருணையில் இருக்கிற உமக்கு பாவிகள் செய்கிற துரோகங்களை தேவரீர் பாராட்டாமல் அடியோர்கள் பேரில் காண்பிக்கிற அளவில்லாத அன்பை பற்றி முழு மனதோடு உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறேன். எங்கள் நன்றி கெட்ட தனத்தின் பேரில் மிகுந்த வேதனைப்பட்டு ஆராதனைக்குரிய அந்த தேவ திரவிய அனுமானத்தில் இருக்கிற உமக்கு இதுவரையில் செய்யப்பட்டதும் இனி செய்யப்படுவதுமாகிய துரோகங்களுக்கும் அவமானங்களுக்கும் பரிகாரமாக என்னால் இயன்ற மட்டும் பக்தி வணக்கத்தோடும் என் இருதயத்தின் முழு அன்போடும் உமக்கு நமஸ்காரம் செய்ய வருகிறேன். ஆ, என் திவ்ய கர்த்தாவே, நானே அநேக விசை உம்முடைய சந்நிதியில் வணக்க குறைச்சலாய் நடந்ததற்கும் தேவ பக்தி சிநேகமில்லாமல் அசட்டையாய் உம்மை உட்கொண்டதற்கும் அடியேன் படுகிற மிகுதியான வியாகுலத்தை தேவரீருக்கு எவ்விதமாய் சொல்லப் போகிறேன்? தயையுள்ள கர்த்தாவே, அடியோர்களுடைய பாவ துரோகங்களை பொறுத்து உம்முடைய அளவில்லாத கிருபையை மாத்திரம் நினைத்தருளும் சுவாமி. தேவரீருடைய மட்டற்ற அன்பு விளங்குகிற இந்த தேவ திரவிய அனுமானத்தில் உம்மை வணங்கவும் எல்லோருடைய வணக்கத்தையும் உமக்கு வருவிக்கவும் எனக்குள்ள பெரும் ஆசையை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. மெய்யாகவே சம்மனசுகளும் புனிதர்களும் இதிலே உம்மை ஸ்துதித்து ஆராதிக்கிறது போல் நானும் என் முழு மனதோடே உம்மை நேசித்து ஸ்தோத்தரித்து வணங்கிட அபேட்சிக்கிறேன். மேலும் நான் சாஷ்டாங்கமாக விழுந்து ஆராதிக்கிற இந்த உமது திரு சரீரத்தையும் விலை மதியாத திரு இரத்தத்தையும் பற்றி நான் இனி தேவ நற்கருணையில் உம்மை மிகுந்த வணக்கத்துடனே நமஸ்கரிக்கிறதினாலும் அதை தகுந்த ஆயத்தத்தோடு வணங்கி உட்கொள்கிறதினாலும் உம்முடைய கிருபையை அடைந்து என் மரணத்துக்கு பின் சகல மோட்ச வாசிகளோடு கூட பேரின்ப பாக்கியத்தில் நித்தியமாய் உம்மை தரிசித்து ஸ்தோத்தரிக்கிறதற்கு பாத்திரவானாகும்படியாக எனக்கு அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. ஆமீன். சர்வேஸ்வரா சுவாமி, உம்முடைய திவ்ய குமாரனும் எங்கள் பரம குருவுமாய் இருக்கிற இயேசுநாதர் அடியோர்கள் செய்த பாவங்களின் பரிகாரமாக உமக்கு செலுத்துகிற பரிசுத்த பலியை உம்முடைய தேவாலயத்தில் நின்றும் தேவரீர் பரமண்டலங்களில் வீற்றிருக்கிற உன்னத ஸ்தலத்திலே நின்றும் பார்த்து எங்கள் எண்ணிறைந்த குற்றங்களை பொறுத்தருளும். சிலுவையினின்று எங்கள் திவ்ய இரட்சகரும் மனு உருவான எங்கள் சகோதரருமாகிய இயேசுவினுடைய திரு இரத்தத்தின் சப்தம் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றது. எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உம்முடைய கோபத்தை அமர்த்தியருளும். எங்கள் மேல் உம்முடைய கிருபா கடாட்சம் வைத்து நன்மை புரியும். என் கர்த்தாவே, அதிக தாமதம் செய்யாதேயும். இவ்வூரின் மேலும் இம்மக்கள் மேலும் தேவரீர் தயவாயிருக்கும்படிக்கு உம்முடைய திருநாமம் பிரார்த்திக்கப்பட்டபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரமாய் தானே எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமீன்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். கருணையின் கடவுளே, இன்றைய இந்த ஜெபத்தின் வழியாக நாங்கள் எங்கள் பாவங்களை உணர்ந்தோம். உமது திரு இரத்தத்தின் மூலம் தூய்மையாக்கப்பட நாங்கள் ஏங்குகின்றோம். எங்களின் அடங்காத துன்பங்களும் மறைந்த குற்றங்களும் உமது சந்நிதியில் வெளிச்சத்துக்குள் வந்திருக்கின்றன.
எங்கள் மனதை மாற்றி உமது அருளில் புதிய வாழ்க்கையை தாரும். இயேசுவே, நீர் சொன்னபடி உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டுள்ளது, இனிமேல் பாவம் செய்யாதே என்னும் வார்த்தைகள் எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் உயிர்ப்பிக்கட்டும். உமது திரு இரத்தத்தால் நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டு புனிதராய் வாழட்டும். இன்றைய ஜெபம் ஒரு அனுபவமாகி எங்கள் வாழ்வில் ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தட்டும். கருணையும் உண்மையும் நிறைந்த இயேசுவே, உமது மன்னிப்பும் அமைதியும் எங்களுக்குள் நிலைத்திருக்கட்டும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய ஜெபத்தில் நாம் அனைவரும் தேவ நற்கருணையின் சந்நிதியில் நம் பாவங்களை உணர்ந்து மனம் மாறும் ஒரு பயணத்தில் இணைந்தோம். இயேசுவின் திரு இரத்தத்தின் மூலம் நாம் தூய்மை அடைய அவர் நமக்கு தந்திருக்கும் அழைப்பை நம் வாழ்வில் நிறைவேற்றுவோம். இறைவன் நம்மோடு என்றும் இருக்கட்டும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.